தூயன போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல் மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
புனித செபஸ்தியாரின் ஏழு மன்றாட்டுக்கள். பிதாவின் சித்தத்தினாலேயே உயர்ந்த குலத்தில்
பிதாவின் சித்தத்தினாலே உயர்ந்த குலத்தினரான தாய் தகப்பனிடத்திலே பிறந்து எண்ணப்படாத புண்ணிய நன்மைகளை செய்து வேதத்துக்காக துன்பப்பட்ட கிறிஸ்தவர்களுக்காக படையில் புனிந்த பணிபுரிந்தவரான அர்ச்சிஷ்ட செபஸ்தியாரே, சத்திய திருச்சபையார் எல்லோரையும் சகல பொல்லாப்புகளிலே நின்று சர்வேஸ்வரன் ரட்சித்தருள வேண்டுமென்று பரம கர்த்தர் சந்நிதியில் நீர் மன்றாட வேண்டுமென்று உம்மை பார்த்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஆச்சரியத்திற்குரிய ஞானத்தோடும் தைரியத்தோடும் அநேக அஞ்ஞான ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் சத்திய வேதத்தை பிரசங்கித்து புத்திமதி சொன்னவரான அர்ச்சிஷ்ட செபஸ்தியாரே, இத்தேசம் முதலிய ராஜ்யங்களில் பசாசின் ஆராதனை ஒழிந்து எல்லோரும் சத்திய வேதம் அறிந்து ஞானஸ்நானம் பெற்று திருச்சபையில் சேரும்படியாக நீரே சர்வேஸ்வரனை மன்றாடும்படி உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அர்ச்சிஷ்ட பாப்பானவருக்கு மிகவும் பிரியமும் ஆறுதலும் அகமகிழ்ச்சியும் ரோமாபுரி முதலிய ராஜ்யங்களில் விஷநோய் முதலானவைகளை நீக்கியவருமாகிய அர்ச்சிஷ்ட செபஸ்தியாரே, இத்தேசங்களில் கிறிஸ்தவர்களுக்குள்ளே பஞ்சம், படை, கொள்ளை நோய் முதலான வியாதி இல்லாமல் காப்பாற்றி ரட்சித்தருள வேண்டும் என்று நீரே எங்களுக்காக பரம கர்த்தரை வேண்டிக் கொள்ளும் பொருட்டு உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்துக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
சர்வேஸ்வரனுக்கு பிரியமாகவும் வேதத்துக்காக துன்பப்படுகிற விசுவாசிகளுக்கு உதவியாகவும் வியாதிக்காரருக்கு தேவ கிருபையால் ஆரோக்கியம் கொடுத்த அர்ச்சிஷ்ட செபஸ்தியாரே, கிறிஸ்தவர்களுக்கு விஷபேதி, வாந்தி, வைசூரி வியாதி இல்லாமல் பரம கர்த்தர் தற்காத்து ரட்சித்தருள வேண்டும் என்று தேவ கிருபை சிம்மாசனத்தில் மன்றாட வேண்டும் என்று உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
பூலோகமெங்கும் சுகீர்த நாமம் உடைத்தவருமாய் சத்திய திருச்சபைக்கு தஞ்சமுமாயிருந்த அர்ச்சிஷ்ட செபஸ்தியாரே, திருச்சபைக்கு விரோதம் செய்கிறவர்களுக்கு சர்வேஸ்வரன் நல்மனது கொடுத்தருளவும் இந்த ராஜ்யத்துக்கு வேண்டிய சத்திய நல்ல குருக்கள் உருவாகி இரட்சணிய வழியில் எங்களை நடத்தவும் சர்வேஸ்வரனை மன்றாடும்படிக்கு உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
உலக மகிமை, பெருமை, ஆஸ்தி, செல்வமெல்லாம் வெறுத்து இயேசுநாதரை பற்றி பிராணனை தர அத்தியந்த விசுவாசத்துடனே மார்க்கு மர்சலியனுக்கு புத்தி சொல்லும் போது ஏழு சம்மனசுகளுடன் சேசுநாதர் வந்து உம்மை முத்தி செய்து நம்மோடு கூட இருப்பாய் என்று சொல்ல கேட்டு சந்தோஷத்தை அடைந்த அர்ச்சிஷ்ட செபஸ்தியாரே, நாங்கள் எல்லோரும் பாவமில்லாமல் புண்ணிய வழியிலே உத்தம விதமாய் நடந்து பேரின்ப மோட்ச ராஜ்யத்தில் சேர்ந்து கர்த்தரிடத்தில் அத்தியந்த கிருபை பெறத்தக்கதாக நீரே அவரை மன்றாடும்படிக்கு உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ரோமாபுரி தியோக்ளினேஷியன் என்ற ராயனால் அநேக அம்புகளால் எய்யவும் சாட்டை கசை பெருந்தடிகளால் அடித்துக் கொல்லவும் பட்டு மோட்ச ராஜ்யத்தில் சர்வேஸ்வரனால் அத்தியந்த ஜோதி மகிமையுள்ள வேத சாட்சி முடிசூட்டப்பட்டு உமது திருச்சரீரம் அப்போஸ்தலர்களான அர்ச்சிஷ்ட ராயப்பர், சின்னப்பர் கல்லப்பர் கல்லறைகளுக்கு கருகே அடக்கம் செய்யப்பட்ட அர்ச்சிஷ்ட செபஸ்தியாரே, திருச்சபையார் எல்லோரும் சர்வேசனுடைய சித்தத்துக்கு ஏற்ப நடக்கத்தக்கதாகவும் சகல வியாதிகளிலும் எங்களை விலக்கி ரட்சிக்கத்தக்கதாகவும் உமது வேண்டுதலின் பலன் எங்களுக்கு எப்போதும் கிடைக்கத்தக்கதாகவும் நீரே சர்வேஸ்வரனை மன்றாடும்படிக்கு உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்துக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக தக்கதாக
சர்வேசனுடைய ஜெபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிரார்த்திக்க கடவோம். கிருபை தயாளம் நிறைந்த சர்வ சுவாமி, உமது அதி உயர்வான மகிமை பெற்ற அர்ச்சிஷ்ட செபஸ்தியார் உமக்காகப்பட்ட சிரமங்களை தேவரீர் பார்த்து அவர் சிந்தின உதிரம் எங்கள் ஆத்தும சரீர நோய்களுக்கு சரியான மருந்தாக திருவுளமானீரே. அவரது பேறு பலன்களை பார்த்து எங்கள் ஆத்தும வியாதியையும் சரீரத்தில் உண்டாகிற சகலவித வருத்தங்களிலும் வைசூரி விஷபேதி முதலிய தொத்து வியாதிகளிலும் நின்று நிவாரணமாக்கியருள வேண்டுமென்று இந்த ஏழு மன்றாட்டுகளையும் குறித்து உம்மை மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும் சுவாமி.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் வீற்றிருக்கிற எங்கள் பிதாவாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவு ரட்சியும் சுவாமி.
உலக மக்களை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவு ரட்சியும் சுவாமி. எங்களை தயவு ரட்சியும் சுவாமி.
புனித தமதிருத்துவமாக இருக்கிற ஏக சர்வேஸ்வரா,
எங்களை தயவு ரட்சியும் சுவாமி. அச்சிஷ்ட செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
உயர்ந்த கோத்திரத்தின் பிரதான மகிமையான அச்சிஷ்ட செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
உமது பிறப்பினால் நற்பயன் என்கின்ற பட்டணத்தை முக்கியப்படுத்தினவரான புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
இத்தாலி தேசத்தில் அதிசய புண்ணிய பிரகாசத்தினால் விளங்கினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
வேதத்துக்காக துன்பப்பட்டு விசுவாசிகளுக்கு ஆதரவாய் இருக்க படையில் பணிபுரிந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அஞ்ஞான இருளில் ஞான கதிராய் பிரகாசித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
தரித்திரர்களுக்கு உதார தகப்பனாய் இருந்து இருவித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
நிர்பந்தங்களுக்கு தத்தளித்த வேத சாட்சிகளுக்கு புத்திமதி சொல்லி திடப்படுத்தி பரகதியில் சேர்ப்பித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
ஆச்சரியத்திற்குரிய ஞானத்தோடும் தைரியத்தோடும் வேத சத்தியங்களை பிரசங்கித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அநேக அற்புதங்களால் இயேசு கிறிஸ்துவினுடைய வேத விசுவாசத்தை விளங்க பண்ணினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
வாக்கினாலும் செயலினாலும் வல்லவராய் இருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
சத்தியத்துக்காக உபத்திரப்பட்டவர்களுக்கு மிகுந்த தைரியத்தை வருவித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
வேத சாட்சிகளுக்கு தங்கள் வேதனைகளிலும் மரண வேளையிலும் பலமும் தோத்திரமாக இருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அநேகர் வாலிப வேத சாட்சிகளாவதற்கும் மோட்ச ராஜ்யத்தை அடைவதற்கும் தேவ கருவியாய் இருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
திடமான விசுவாசத்தினாலும் நல்லொழுக்கத்தினாலும் யாவருக்கும் நல்ல மாதிரியாய் இருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
தர்ம கண்ணாடியானவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
பக்தி நிறைந்த வாக்கியங்களால் அநேகர் இருதயங்களில் தேவ சிநேக அக்கினியை மூட்டி வளர்த்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அஞ்ஞானியான அநேகருக்கு சத்தியத்தை தெளிவித்து ஞானஸ்தானம் அளித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
பெயர் பெற்ற பெரிய உத்தியோகஸ்தர்களை முதலாய் அஞ்ஞானத்தினின்று திரும்பி சத்திய திருச்சபையில் சேர்ப்பித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அதிசயமான சகல புண்ணியங்களிலும் தைரியத்திலும் அதிகரித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
விசுவாசிகளுக்கு உதவியாக சக்கரவர்த்தியான ரோமாபுரி ராயரிடத்தில் சேனை தலைவராக தேவ கிருபையால் உயர்த்தப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
சர்வேஸ்வரனுக்கும் மனிதர்களுக்கும் மிகவும் பிரியப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
சத்திய திருச்சபைக்கு தஞ்சமாயிருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அச்சிஷ்ட பாப்பானவருக்கு மிகவும் இஷ்டமும் ஆற்றலுமாய் அக மகிழ்ச்சியுமாய் இருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
சிலுவை அடையாளத்தினால் திமிர்வாதத்தை நீக்கினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
ஊமையை பேச செய்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அதிசயமாக அநேக வியாதிகளை தீர்த்து ஆரோக்கியம் கொடுத்த உத்தம வைத்தியரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
எண்ணப்படாத புண்ணிய நன்மை அற்புதங்களை செய்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
பசாசுகளுக்கு பயங்கரமான சாட்டையாய் இருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
உலகம் பசாசாக சரீரத்தின் தந்திரங்களை எல்லாம் ஜெயித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
இராணுவத்திலும் அழியாத கற்பினால் விளங்கினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அத்தியந்த விசுவாசத்துடனே உடைத்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
இடைவிடாமல் தேவ சிநேக அக்கினியால் எரிந்த ஞான சூளையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
உலக மகிமை பெருமை ஆஸ்தி சுகமெல்லாம் புறக்கணித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
இயேசுநாதருடைய சிநேகத்தை பற்றி உலக சக்கரவர்த்தியான அரசனுடைய சிநேகத்தையும் அவன் தந்த மேலான பதவிகளையும் இழந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
சேசுநாதரை பற்றி உயிரை தர மிகவும் ஏங்கினவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
சத்திய வேதத்தை அனுசரித்ததை பற்றி அரசனால் மரண தீர்ப்பு தீர்வையிடப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
திரளான அம்புகளால் எய்யப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
அம்புகளால் ஊடுருவப்பட்டு மரித்தவராக எண்ணிவிடப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
உயிர் பிழைத்து மறுபடியும் அதிசய தைரியத்துடனே அரசன் முன்னிலையில் போய் அவன் கிறிஸ்தவர்களை வாதித்த அநேக கொடுமைகளை கண்டித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
இரக்கமற்ற அரசனின் கட்டளையால் சாட்டை கசைகளையும் பெரும் தடிகளையும் கொண்டு கொல்லப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
எந்த நிர்பந்தத்துக்கும் அஞ்சாதவராகிய வேத சாட்சியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
விசுவாசத்தினால் ஒருபோதும் தத்தனியாத வேத சாட்சியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது இரத்தத்தால் கிறிஸ்தவ வேதத்தை மெய்ப்பித்த உத்தம வேத சாட்சியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அத்தியந்த தைரிய சந்தோஷத்துடனே வேதத்துக்காக பிராணத்தை தந்த வேத சாட்சியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தரிசனையில் ஏவுதலை பெற்ற ஒரு புண்ணிய தலைவியால் மிகுந்த வணக்கத்துடன் அடக்கம் பண்ணப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மோட்ச ராஜ்யத்தில் சர்வேஸ்வரனால் அத்தியந்த ஜோதி மகிமையுள்ள வேத சாட்சி முடிசூட்டப்பட்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேத சாட்சிகளுள் விசேஷ மகிமை பிரதாபத்துடனே பிரசங்கித்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது மன்றாட்டினான் மன்றாட்டின் உதவியால் ரோமாபுரி முதலிய பட்டணங்களில் நின்று கொள்ளை நோய் பெருவாரி காய்ச்சல் நீங்கித நீங்கினதினால் மிகவும் பெயர் பெற்றவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பூலோகமெங்கும் இனிய வாசம் பரிசளித்த நமதுடைய தந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல கிறிஸ்தவர்களுக்கும் தயை நிறைந்த தகப்பனானவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மைசூரி முதலிய வியாதி துன்பத்தினால் ஆதரவும் அடைக்கலமுமாய் இருந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்குற சர்வேசனுடைய செம்மறிபிரியாகிய இயேசுவே,
இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறிபிரியாகிய இயேசுவே,
இயேசு எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறிபிரியாகிய இயேசுவே,
இயேசு எங்களை தயவு ரட்சியும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக இருக்கத்தக்கதாக
புனித செபஸ்தியார் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. சர்வ வல்லமுள்ள சர்வேஸ்வரா சுவாமி, எங்கள் இக்கட்டுகளையும் பலவீனத்தையும் கிருபையுடனே பார்த்து அடியோர்கள் செய்த பாவங்களின் பாவங்களின் கனத்தினால் எங்களுக்கு வந்திருக்கிற துன்ப துரித வருத்தங்களின் பேரில் சித்தமாய் இறங்கி அச்சிஷ்ட செபஸ்தியாருடைய மன்றாட்டினால் எங்களுக்கு வேண்டிய ஆற்றலும் ஆதரவும் கிடைக்கும்படிக்கு கிருபை செய்தருள வேண்டும் என்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஆமென். அச்சிஷ்ட செபஸ்தியாரே, கொள்ளை நோய், பஞ்சமும், நெருப்பு, புயல், வெள்ளம், தீராத நோய்கள், விபத்து, பூமி அதிர்ச்சி, யுத்தங்கள் ஆகிய தீமைகள் எங்களுக்கு நேரிடா வண்ணம் தேவ திரு சமூகத்தில் பாவிகளாகிய எங்களுக்காக மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று. நம்மை பாதுகாக்கும் இறைவன்.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்றுரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடனின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர், உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளினால் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்தால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பேரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவரோடு இருப்பேன்.
அவர்களை தப்புவித்து
அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மாசில்லா கன்னியே மாதாவே உன்னை நேசமில்லாதவர் நேசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயார் செய் முற்பாவமற்றாய் ஆதி இல்லாதோனை மாதேனி பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தாயே நீயானதால் தாபரித்தேனே, நேசம் வைத்தாழ்வது நின் கடனாமே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமென்.